கிட்டத்தட்ட கேஸு க்ளோஸ் ஆஹ் முடிஞ்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சு. அபிஷியலா அந்த பையனுக்கு, அந்த அஜித்குமாரோட தம்பி இருக்காப்புல இல்ல, அவருக்கு ஒரு வேலையை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அன்அபிஷியலா வந்து ஒரு அமௌண்ட்டை பேசி செட்டிலும் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த அஞ்சு ஆறு பேர் ஆறு ஆறு பேர் அஞ்சு பேரை தூக்கி உள்ளையும் போட்டாங்க கைது பண்ணி. டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, சாரி இல்ல காத்திருப்போர் பட்டியலுக்கு வச்சிருக்காங்க. அப்புறம் இன்னும் சில பல ஆக்ஷன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. கேஸு கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மாசம் போறப்ப அது ஒண்ணுமே இல்லாம ஆகுனாங்கள, அதான் நடக்கும். ஒரு வாரம் பரபரப்பா இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஆயிரும். அதுதான் இதுதான் எப்பயுமே நமக்கு ரெகுலரா நடக்கிறது. ஆனா இந்த கேஸ்ல ஒரிஜினல் குற்றவாளி, அதாவது இது எல்லாத்துக்கும் காரணம் ஒருத்தன்னு இருப்பான்ல, இல்ல ஒருத்தையும் இருக்கலாம்ல, அவங்கள பத்தி எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன், ஏன்னா அது ஒரு ஆள்னாலதான் இங்க இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் சாரி சொல்ற லெவலுக்கு ஆகி போச்சு. அவருக்கு இது அவசியமே கிடையாது சாரி சொல்லணும். ஏன்னா இந்த பத்து பவுன் நகையை அவன் அவர் இருக்க சொல்லல, இந்த பத்து பவுன் நகையை அவர் தொலைக்கல, அவர் ஐநூறு ரூபாய் தரமாட்டேன்னு சொல்லல. அந்த மனுஷன் வெக்கத்தை விட்டு முயற்சிகமா எனக்கு வக்கு இல்லாம போச்சு, உண்மை அதுதான், உண்மை அதுதான் அப்படின்னு சொல்லி அவ்வ அந்த ரேஞ்சுக்கு ஒரு ஆளு விளையாடி வெளிய வரைக்கும் அந்த ஆளை பத்தி வெளியில ஒரு இன்ஃபர்மேஷன் கூட வரலன்னா அது எவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா இருக்குன்னு என்ன ரேஞ்சில் அது வந்து கான்டாக்ட வச்சிருந்துருக்கணும். வேற யாரும் இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த கேஸ்ல முக்கியமான அக்யூஸ்ட் அந்த அரெஸ்ட் ஆகி உள்ள உட்கார்ந்துருக்க அந்த அஞ்சு பேரோ, இல்ல காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்ட அந்த டிஎஸ்பியோ, இல்ல செக்ரட்டரியேட்ல இருக்கிற ஏதோ ஒரு ஐஏஎஸ்ஓ, இவங்க எல்லாம் கிடையாது. இதோட கரும்புள்ளி அந்த டாக்டர் நிக்கிதா, அந்த நாற்பத்தி ஏழு வயசு ஒரு நாக்கு முக்கி இருக்குல்ல, அந்த டாக்டர் நிக்கிதா, அதுதான் இது அத்தனைக்கும் காரணம். இது வரைக்கும் எவனாச்சு அது எந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறது தெரியுமா? இல்ல டாக்டர் டாக்டர்ன்றாங்க, அது பல்கலைக்கழக டாக்டரா, இல்ல பல் டாக்டரா, இல்ல போய் டாக்டரா, யாருக்காச்சும் தெரியுமா? எந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குது தெரியாது, அதோட அட்ரஸ் என்ன தெரியாது, வேலை அந்த நகை கொண்டு வந்திருக்கோ தெரியாது, அந்த நகை கொண்டு தெரியாது. நிக்கிதா யாரு தெரியாது சார். நிஜமா சார், அந்த சைடு ஒரு பய போக்கஸ் பண்ண மாட்டேன்றாங்க. ஒரு பத்து நகைக்காக தமிழ்நாடு காவல்துறையே வேலை பார்த்துருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பத்து பவுன் நகைக்காக, அப்படி ஒரு பத்து பவுன் நகைக்காக ஒரு படைய ஃபோர்ஸ் ஸ்பெஷல் டீமே இறங்கியிருக்கு அப்படின்னா இந்த அம்மா எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல் பீப்புளா தமிழ்நாட்டுல சிஎம்க்கு அடுத்தபடியா இங்கெல்லாம் இருந்திருக்கணும். இல்லாட்டி எப்படி மேட்ரு அந்த அளவு கொலை பண்ற அளவுக்கு அந்த ஆறு பேருக்கும் ஒரு அழுத்தம் போயிருக்குன்னா அப்ப அந்த அழுத்தத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு இடத்துல யாரையோ ஒரு ஆளை இந்த அம்மா புடிச்சு வச்சிருக்கு. இது வரைக்கும் எங்கேயாச்சும் அந்த அம்மாவோட முழு முகத்தை பார்க்கறது யாராவது அந்த கட்சி? எனக்கு இன்னொன்னு புரியல, ஏன் அந்த அம்மா வந்து இந்த ஸ்கார்ஃப் மாதிரி கட்டியிருக்காங்கன்றது தெரியல. விபச்சார வழக்குல கைது பண்ணியிருக்காங்க இல்லம்மா தெரியல. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கைது பண்ணி அழகிகள் கைது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணுனா கூட பரவாயில்ல போல. அவங்க ஒரு விக்டிம் சார், ஆக்சுவலி அவங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அப்படித்தானே சொல்றாங்க. அவங்க பாதிக்கப்பட்டு பத்து பவுன் போனதுனால அவரோட வாழ்க்கை லைஃப் டைம் சேவிங்ஸ் போயிடுச்சுன்ற மாதிரி ஒரு விதத்தை அந்த குடும்பம் நாளைக்கு சோறு திங்கும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தேனாமையை பேசியிருக்காங்க. அது ஏன் முகத்தை ஓப்பன் பண்ண ஏன் அதை கொடுத்த கம்ப்ளைண்ட் நியாயமா நீதிபதிகளை ஏன் இதை கேட்கிற கொடுத்த கம்ப்ளைண்ட் எங்க, போட்ட எஃப்ஐஆர் எங்க, எந்த பேசிஸ்ல அவன் எடுத்தான்னு அவனை போட்டு அவன் அடி அடிச்சு கொன்னு இருக்கு. அப்படி அந்த நிக்கிதாவுக்கு உங்களுக்கு என்ன லேக்கு? ஏன்னா ஆன்லைன்ல வர கேஸு, நேருக்கு போன் போற கேஸு, நேர்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற கேஸு, இது எல்லாத்தையும் நீங்க எப்படி ரேஸ் பண்ணிருக்கலாம். இல்ல இது வரைக்கும் ஒரு மாதிரி திருட்டு கேஸு நிறைய, அது நகையோ பணமோ என்னவோ இந்த மாதிரி பிள்ளைகளை இந்த மாதிரிதான் அடிச்சு வாங்கி திருட்டு கொடுத்துருக்கீங்களா? இப்ப சத்தவன் மேல பழிய போட கிளம்பிட்டாங்க, அவன் தான் எடுத்தான், கடைசி நேரத்துல மாத்தி சொல்லிட்டான் சார், உசுறு போக போகுது சார், எப்படி எனக்கு இருந்திருப்பேன். ஒருவேளை அவன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரா, அதாவது ரெகுலரா அவன் வந்து அந்த திருட்டு பட்டியல இருந்திருந்தாலோ, இல்ல அவன் வந்து வாண்டட் லிஸ்ட்ல, அதாவது ஜாக்கிரதை, அவன் ஹெச்ஆர்என்சில செக்யூரிட்டியா வேலை பார்க்கும்போது குளிப்பாங்களா நியாயமா? இதுக்கு எஸ்எம்எம்சி இறங்கி வந்து எப்படா என் ஆளை தூக்கிட்டு போய் நீ அடிச்சு கொள்ளலாம், கேஸ் போட்டிருக்காங்க, ஏன் வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருக்காங்கன்றது தெரியல. அவங்களுக்கு இதுக்கு என்ன ஏன் போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களான்றது தெரியல. கூப்பிடுங்க, பேசிட்டு அனுப்பிச்சுடுன்னு சொல்லி அவனை தூக்கி கொண்டு ஒரிஜினலா இருக்க கொள்ளக்காரங்களும் ஊருக்குள்ள காலியா சுத்திக்கிட்டு இருக்காங்கடா. உழைச்சு சாப்பிடுறவனை இப்படி அடிச்சு கொண்டுட்டீங்களே. இப்ப எனக்கு ஒரு கேள்வி, நிகிதான்றது யாரு? அந்த அம்மாவுக்கு வேற ரேஞ்சில தான் ஆளுகளை தெரியும். அந்த அம்மாவுக்காக இந்த அளவுக்கு இறங்கி உருவாக்க சொன்னது யாரு? பார்த்தவங்க யாருன்றது தெரியும். அந்த ஆறு அடியாளு கூலிப்படை, தனிப்படை, எப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனா அந்த கையை விட்டு அவங்கள குளிச்சு என்ன வேணாலும் நீ செஞ்சு முழு அதிகாரத்தை அவங்க கையில கொடுத்தீங்க. போனது அத்தனை பேர் கான்ஸ்டபிள் சார், நல்லா தெரிஞ்சுங்க. யாருடைய தலைமையும் இல்லை, அதாவது வேலை இல்லாம இது செயல்பட்டு இருக்காது. இது தனிப்படைன்றது வந்து கோமால, கான்ஸ்டபிள்ல கோமால இருக்கிற மாதிரி அவங்க ஆக்டிவ் இதெல்லாம் விளையாடு அங்கே ஆக்டிவ் ஆகிருக்கு. யார் அது, ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, உண்மையிலேயே அந்த நகை காணாம போச்சு.